வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இது என்னோட டெய்லி ரொட்டீன் விலாகுங்க. காலையில் பார்த்திங்கன்னா சோத்து கத்தாழை வச்சு ஒரு ஜூஸ் போட்டு குடித்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி இருக்க முருங்கை மரத்தில் போய் நல்லா எனக்கு தேவையான அளவு முருங்கைக்கீரையை பொறிச்சிட்டு வந்துட்டேன். கொழுந்தாக தலை தலைன்னு இருந்தது. இதை வந்து ரெண்டு பாகமாக பிரிச்சுட்டேன். ஒன்று பொரியலுக்கு, ஒன்று குழம்புக்கு. பொரியலுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வரமிளகாயும் நறுக்கி வச்சுட்டேன். குழம்பு கீரை வந்து பொரியலாக சாப்பிட மாட்டாங்க பசங்க. அதுக்கு நான் வந்து இன்றைக்கி பச்சை பயிர் குழம்புக்குள்ளே இந்த முருங்கைக்கீரையை சேர்க்க போகிறேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, க குக்கர் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஜீரகம் தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, அரை தக்காளி எல்லாம் தாளிச்சிட்டு பச்சை பயிரையும் கழுவி வச்சுருக்கேன், அதையும் கொட்டிட்டு இந்த கீரையை வாங்க இப்போ அவங்க பசங்களுக்கு தெரியாமல் நான் திருட்டுத்தனமாக சேர்க்க போகிறேன். அவங்கக்கிட்ட சொல்லிடாதீங்க. இப்படி தாங்க நான் அவங்களுக்கு ஏமாற்றி நான் இந்த கீரையை இன்றைக்கி கொடுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிருக்குள்ளே இந்த முருங்கைக்கீரையெல்லாம் போட்டாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இது ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு வடைச்சட்டி வச்சு கடலப்பருப்பு நல்லா பொரிஞ்சோன்னே சின்ன வெங்காயம் வரமிளகா தாளிச்சிட்டு கீரையை நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை எடுத்து போட்டு தண்ணியை தெளித்து மூடி போடாமல் வேக வைக்க போகிறேன். நல்லா எவ்வளோ கீரை இருந்து பாருங்கள், இப்போ எவ்வளோ கம்மியாயிரும். அவ்வளோ கீரை இருந்துச்சு. நம்ம வணக்கும் போது பார்த்திங்கன்னா சுருங்கிருது. இப்போ பார்த்திங்கன்னா கீரை பொரியல் ரெடி. வாங்க இப்போ குழம்பு என்னாச்சுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை போட்டு பச்சை பயிரை எல்லாம் போட்டு வேக வச்சேன். நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்கீரை பச்சை பயிரெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நான் வந்து அடிச்சுக்க போகிறேன். உங்கள்கிட்ட மண்பானை இருந்ததுன்னா க அதில் வச்சு மத்தில் வச்சு கடைஞ்சிக்கலாம். நான் மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு பரு பருன்னு கடைஞ்சால் நல்லாயிருக்கும். மறுபடியும் இதை அடுப்பில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தாச்சு. இப்போ நான் சாப்பிட போகிறேன். சுட சுட சோறு, முருங்கைக்கீரை பொரியல், பச்சை பயிறு முருங்கைக்கீரை போட்ட குழம்பு. இப்படி தாங்க என் பசங்களை ஏமாற்றிட்டுருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சாமர்த்தியம் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.